Hi friends, welcome to Fathima Samayal. இன்றைக்கி FATHIMA SAMAYAL வந்து இப்போ தக்காளி சீசன் இருக்குது. விலை ரொம்ப கம்மியாக சீப்பாக கிடைக்கிது. இந்த நேரத்தில் நம்ம வந்து தக்காளி நிறைய கொஞ்சம் ஒரு 4-5 கிலோ கூட வாங்கிக்கலாம். வாங்கிட்டு நம்ம இதெல்லாம் காய வச்சு எப்படி அதை நம்ம இப்போ எந்த ப்ரொசீஜரில் எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி இப்போ நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இப்போ வந்து தக்காளி நான் ஒரு 1.5 கிலோ வாங்கி எடுத்திருக்கேன். 1.5 கிலோ தக்காளியை நல்லா கழுவிடலாம். ஏன்னா இது வந்து நல்லா பெரிய தக்காளி, சின்ன தக்காளி, எல்லா தக்காளியுமே ஓகே, பெருசாக தான் இருக்கணும் அப்படிங்கிறது இல்லை. நல்லா பழுத்த தக்காளியாக பார்த்து எடுத்துகிட்டு அதை நல்லா 1.5 கிலோ தக்காளி நான் எடுத்துருக்கேன். அதை நல்லா கழுவிடலாம். கழுவிட்டு துணியை வச்சு அந்த ஈரம் இல்லாமல் தொடச்சிக்கலாம். தொடச்சிட்டா கொஞ்சம் சீக்கிரமாக காயும். அதுக்காக தொடச்சிட்டேன். நல்லா சுத்தமாக தொடச்சிட்டு வச்சுக்கலாம். இது வரைக்கும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ வந்து தொடச்சாச்சு, தொடச்சி கட் பண்ணியாச்சு. இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக நம்ம கட் பண்ணிக்கலாம். ஏன்னா இது ரவுண்ட் ரவுண்டாக வச்சு கட் பண்ணுறப்ப நான் சீக்கிரமாக கொஞ்சம் மெல்லிசாக கட் பண்ணால் கொஞ்சம் சீக்கிரமாக காயும் வெயிலில். பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணிடுங்க. இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ரசம், அந்த கீரை கடையல், அதுக்கு இந்த கறி மசாலாவெல்லாம் பண்ணோம்னாக்கா சிக்கன், மட்டன் இந்த மாதிரி இதுக்கு ஒரு 1/4 ஸ்பூன் அரை ஸ்பூன் தான், நிறைய போடக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சம் போட்டு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். சூப்புக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. சூப்பு வைக்கிறப்போ நம்ம வந்து தக்காளி வேக விடுவோம். அது இந்த பவுட்ரை போட்டு செய்கிறப்போ ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்கள் செஞ்சு பாருங்கள். இது ரொம்பவே ஈஸியான ஒரு இதுதான். ஏன்னா நமக்கு 100 200ன்னு சீசன் இல்லாதப்போ ரொம்ப விலை ஜாஸ்தியாக விற்கும். அந்த மாதிரி சமயத்தில் நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா பாருங்கள், இது மாதிரி கட் பண்ணிடுங்க. கட் பண்ணிவிட்டு அந்த மேலே இருக்க அந்த இது அது வேண்டாம். இப்போ நம்ம மெல்லிசாக கட் பண்ணியாச்சு. இதை விட இன்னும் மெல்லிசாக கட் பண்ணிங்கன்னா இன்னும் கொஞ்சம் பாருங்கள், சரியாக அதை அரைக்கலாம். அந்த மாதிரி இருக்கும் பவுட்ரு. இது பாருங்கள், இந்த மாதிரி காஞ்சிருக்கு. இது ஆனால் வந்து நல்லா மொறு மொறுன்னு இல்லை. நம்ம பிடிச்சி நம்ம நொறுக்கி பார்க்குறப்போ நொறுங்கலை, கொஞ்சம் நமத்து போன மாதிரி தான் இருக்குது. அதை வந்து அப்படியே நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றிடலாம். ஃபுல்லாக ஒரு மிக்சி ஜாராக நிறையவே இருக்குது. அந்த மீடியம் சைஸ் ஜார் நிறையவே அந்த தக்காளி 1.5 கிலோ தக்காளி இருக்குது. இது ரொம்ப நமத்து போயிருக்கிறதுனால கொஞ்சம் வெயில் இருந்தால் வைக்கலாம். ஆனால் எனக்கு வெயில் வந்து இங்கே இல்லை, இப்போ மழை சீசனாக இருக்கா, அதனால எனக்கு வைக்கலை. மழை பெய்கிற மாதிரி இருக்குது. காலையிலலாம் மழை இங்கே தான் இங்கே பேஞ்சுது. அதனால தான் நான் வந்து காய வைக்க வேண்டாம், இதோடவே அரைச்சிடலாம் அப்படின்னு சொல்லி அரைக்கிறேன். இப்போ அரைச்சாச்சு பாருங்கள். அரைச்சி எடுத்து பார்த்தேன், அது இன்னும் கொஞ்சம் நைஸாக அரைக்கணும் போல் இருந்தது. அதனால திருப்பி அரைக்கிறேன். ஒரு 2-3 தடவை எடுத்து எடுத்து பார்த்துட்டு தான் அரைச்சேன். நான் அரைச்சதுக்கு பின்னாடி இது வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். பாருங்கள் பவுட்ரு. இது வந்து நம்ம ஒரு சின்ன ரச டப்பாலையே நான் போட்டு வச்சுக்கிறேன். இன்னும் கொஞ்சம் நைஸாக அரைச்சிக்கலாம். ஒரே டைம்லேயே அது வந்து நைஸாக வரல, ஏன்னா நல்லா மொறு மொறுன்னு காஞ்சிருந்துச்சுன்னா வரும். அது சூடு பண்ணி கூட நம்ம அடுப்பில் வச்சு சூடு பண்ணி கூட பண்ணியிருக்கலாம். பட் அதெல்லாம் நான் பண்ணலை, எதுவும் பண்ணலை. நான் பவுட்ரு பண்ணி வச்சுட்டேன் பாருங்கள். இது வச்சு நான் உங்களுக்கு ரசம் இதெல்லாம் வச்சு காட்டுறேன். ரசம் சூப்பு சூப்பராக இருக்குது. நீங்கள் கீரை கடையெல்லாம் பண்ணுறது அதுக்கெல்லாம் போட்டிங்கனாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லாத்தையும் போட்டு நீங்கள் நான் இதை எடுத்து வச்சுட்டா பாருங்கள், ஒரு 200 கிராம் கூட கொஞ்சம் கம்மியாக தான் வந்திருக்கு. 1.5 கிலோ அவ்வளோதான் வந்திருக்கு பவுட்ரு. அதனால் நம்ம ஒரு அரை ஸ்பூன் போட்டாலே அது 100 கிராம் 50 கிராம் தக்காளிக்கு மேலேயே வந்துடும். அதனால் கொஞ்சம் பார்த்து போட்டுக்கோங்க. உங்களுக்கு டேஸ்ட் அந்த மாதிரி இது கலக்கி விட்டு பார்த்துட்டு நமக்கு டேஸ்ட் தகுந்த மாதிரி நம்ம போட்டுக்கலாம். அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. இப்போ எடுத்து இதை ஸ்டோர் பண்ணி வச்சுக்க வேண்டியதான் நம்ம ஃப்ரிட்ஜில். அவ்வளோதான். இது வரைக்கும் என்னோடய சேனலை வாட்ச் பண்ண எல்லாருக்கும் thank you. அடுத்து நான் நல்லா ரெசிபியோட வரேன். Bye bye.